பழமையானவன் பழமையான விழாவிலே வழக்கம் போல் வாழ்த்த வந்திருக்கிறேன் அவ்வளவுதான் வேறொன்று இது நம்முடைய குடும்பத்து விழா அதுதான் மிக முக்கியமானது எனவே நான் இதே வராவிட்டால் தான் செய்தியாக தவிர வந்தால் அது செய்தியாக இருக்காது அதுதான் மிக முக்கியம் ஏனென்றால் இப்போது திருமாவர்களை பற்றி பிறருக்கு திடீர் காதல் அரசியல் காதல் வந்திருக்கிற காலகட்டம் பாசம் குடும்ப பாசம் பாசம் இரத்த பாசத்தை விட பாசம் இருக்கிறத அது கெட்டியானது பிரிக்கப்பட முடியாது அந்த கொள்கை உறவுகள் தான் இங்கே ஜாதி இல்லை மதம் இல்லை கொள்கை உண்டு லட்சியம் உண்டு அதற்காக எந்த விலையும் கொடுக்கக்கூடிய தெம்பும் திராணியும் இங்கே கூடியிருக்கிற அத்துறை பேருக்கும் உண்டு அப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதில் பெருமையும் மகிழ்ச்சி அடைகிறோம் மிகப்பெரிய அளவுக்கு சமூக மாற்றம் சமூக புரட்சி அறிவு ஆசான் தந்தை பெரியார் அவர்களும் அதே போல புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் அவர்களுடைய எந்த கொள்கையை எடுத்து சொன்னாலும் மேற்கோள்களை எடுத்து சொன்னாலும் அதற்கு கீழே பெரியார் வந்து போட்டால் அம்பேத்கர் சொன்னதற்கு கீழே பெரியார் என்று போடலாம் பெரியார் சொன்னதற்கு கீழே அம்பேத்கர் என்று போடலாம் ஏனென்றால் கருத்தியலால் ஒன்றுபட்டவர்கள் அதுபோலத்தான் நாங்கள் இங்கே அந்த பணியை செய்து கொண்டிருப்பதிலேதான் அந்த பணியை சிறப்பாக செய்து கொண்டுவதற்குத்தான் உங்கள் வாழ்க்கை நேர வேண்டும் உங்களை வாழ்க்க வந்திருக்கிறோம் சம்பிரதாயத்துக்கு அல்ல பெருமைக்காக அல்ல விளம்பரத்துக்காக அல்ல அரசியல் லாபத்துக்காக அல்ல சில பேர் உங்களை பற்றி ரொம்ப கவலையோடு இருக்கிறார்கள் இப்போது அவர்கள் நன்றாக நினைத்து பார்க்க வேண்டும் என்றைக்கும் உங்களுடைய காவலர்களாக நாங்கள் இருக்கக்கூடியவற்றை அதை நினைத்து பார்க்க வேண்டும் திராவிடம் தான் காப்பாற்றும் திராவிடம்தான் ஒன்றாக ஆக்கும் திராவிடம் தான் உயர்த்தும் எழுச்சி தமிழர் அவர்கள் யாருக்கும் சந்தேகம் வேண்டிய அவசியமே கிடையாது இந்த நேரத்தில் ஒன்றை சொல்ல வேண்டும் நீண்ட காலமாக இன்னமும் ஒரு அழகான ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால் இங்கே மற்ற சகோதரர்கள் பாராட்டியதை விட அருமை திரு இயக்குனர் லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார் ஜாதி இல்லை மதம் இல்லை என்று சொன்னார் ஆனால் அவர் மாறி இருக்கிறார் ஆனால் இன்றைக்கு இன்னமும் ஜாதி இருக்கிறது சொல்லுகிற கூட்டம் ஜாதி இருக்கின்றது என்பாலும் இருக்கின்றானே என்றார் புரட்சி கவிஞர் இருக்கிறார்கள் இருப்பது மட்டுமல்ல அதை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லுவதை விட இன்றைக்கு அரசியல் சட்டத்தையே மாற்றியாக வேண்டும் மனு தர்மம் வந்தாக வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் அம்பேத்கர் அன்றும் என்றும் திருமா போன்றவர்களும் எங்களை போன்றவர்களும் இந்த பணியை இன்றைக்கு செய்வதற்கு அவசியமே இதுதான் மிக முக்கியம் மனிதர்களுக்குள்ளே எதற்கு வேதம் என்று கேட்டார்கள் உண்மை அந்த சமுதாயத்தை காணுவதற்காகத்தான் இன்றைக்கும் நாம் போராட வேண்டியிருக்கிறது பாசத்தை தூக்கி கூலி கூலிப்படையை கொண்டு வந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிற அந்த வெறித்தனம் இருக்க அந்த வெறித்தனம் ஜாதி தெருமல்ல ஜாதி ஆணவம் அல்லவா மதத்தால் மிக முக்கியமாக சிறுபான்மை சமுதாயமா அவர்களை அலட்சியப்படுத்துங்கள் அவர்களை ஒதுக்குங்கள் அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்காதீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மதத்தை காரணமாக காட்டியவர்கள் மதம் பிடித்து அலைகிறார்கள் யானைக்கு மதம் பிடித்தால் ஆபத்து மனிதர்களுக்கு மதம் பிடித்தால் அதைவிட ஆபத்து அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆனால் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிற போது இந்த ஜாதி வரி இந்த எதிர்ப்பதற்கு ஒரு ஆயிரம் திருமாக்கள் உருவாக்கப்படுவார்கள் வருகிறார்கள் என்பது அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இன்னமும் யார் எதிர்த்து போராட வேண்டும் ஜாதியை நியாயப்படுத்துகிறார்கள் அண்மையிலே கூட அமைப்பே இருக்கிறது இப்படி நான் சொல்லுவதனாலே யாரும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறேன் தலைவர் அவர்கள் வெளிப்படையாகவே ஜாதி இருந்தாக வேண்டும் ஜாதி முறைதான் நமக்கு சிறப்பானது மதம்தான் நம்மை உயர்த்துவது என்று தெளிவாக எடுத்து சொல்கிற நேரத்தில் அதற்கு எதிர்கொலை கொடுக்க ஒரு சிறுத்தை அல்ல ஓர் ஆயிரம் சிறுத்தைகளும் புலிகளும் வேகமாக இன்றைக்கு வருவோம் அதற்கு எங்களை போன்றவர்கள் வாழ்ந்து காட்டுவோம் என்பதற்கான அடையாளம்தான் அத்தனை பேரையும் தனித்தனியே காட்ட வேண்டிய அவசியம் இல்லை ஒரு திருமாவை காட்டினால் போதும் என்று சொல்லக்கூடிய அதைத்தான் எண்ணி பார்க்க வேண்டும் எனவே அவரை பாராட்டுவது எங்களை நாங்களே பாராட்டுவதை போல அவரை வாழ்த்துவது எங்களை நாங்களே வாழ்த்து கொள்வது போல ஏனென்றால் இந்த குடும்பம் அதுவும் அவருக்கும் எங்களுக்கும் இருக்கிற நெருக்கம் இருக்கிறத அது சாதாரண இளைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும் அவருக்கு கொள்கை கொள்கை தாளாற்று முடியாது எல்லோரும் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் எனவேதான் எங்களுக்குள்ளே இருப்பது கூட்டணி நட்பு அல்ல இது உறவு அதுதான் மிக முக்கியம் அந்த உறவு என்பது இருக்கிறதே அது மிக முக்கியமான அடிப்படை நான் சொல்வதை போல கொள்கை உறவு ஆகவேதான் திருமாவர்களே கண்ட களங்கள் ஏராளம் காண வேண்டிய களங்கள் இன்னும் அதிகமாக இருக்கின்றன எனவே நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லுவது அது திருமா என்ற ஒரு தனி அல்ல இந்த சமுதாயம் வாழ வேண்டும் இந்த சமுதாயம் விடுதலை பெற்றாக வேண்டும் இந்த சமுதாயம் எழுச்சி பெற வேண்டும் உலகத்திலேயே சொன்னார்கள் தெளிவாக கருத்தை சொன்னார்கள் இன்றைக்கு உலகில் எங்காவது தீண்டாதவர்கள் நெருங்காதவர்கள் பார்க்க கூடாதவர்கள் என்று உலகத்தில் இருக்கிறார் என்று தெரியவில்லை நீங்கள் நினைக்கலாம் என்னையா இதை பேசுகிறான் என்று நம்மவர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு போகிறார்கள் அமெரிக்காவுக்கு போகிறார்கள் படித்தவர்கள் படிப்பு கொடுத்தார்கள் படிப்பை பொதுவுடைமையாக்கினார்கள் கல்வி நீரோடையாக வந்தது சமூக நீதி வந்தது இந்த சமூக நீதியினால் அங்கெல்லாம் சென்றிருக்கிறார்கள் பெருமை பிந்தனை செல்வர்கள் சொல்வதை போல அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது ஆனால் இவர்கள் போவதற்கு முன்னால் அங்கே ஒரு ஜாதி போயிருக்கிறது அங்கே ஜாதி எடுத்து போராட வேண்டிய கட்டத்தில் இன்னும் கொடுக்கிறார்கள் அண்மையில இங்கிருந்து சென்றவர்கள் அங்கே ஜாதி பிறக்கவில்லை ஆனால் இங்கிருந்து சென்றவர்கள் எதை ஏற்றுமதி செய்யக்கூடாதோ அதை ஏற்றுமதி செய்து அங்கே வழக்கு மன்றத்தில் ஜாதி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் எனவே இது உலகளாவிய இயக்கமாக இன்றைக்கு ஜாதி ஒழிப்பு இயக்கம் மனித நேயத்தை சுயமரியாதை சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் சமத்துவம் வெறுப்பு அரசியல் அல்ல சுமரியாதை வெறுப்பு அரசியல் அல்ல அனைவருக்கும் அனைத்தும் என்பதுதான் சமூக நீதி